உறவுகளுக்கு வணக்கம். இந்த லோடு ஸ்பீக்கர் ஒன்று இருக்குது இல்லைங்க, lovdspeaker. அதாங்க இந்த ஓட்டை பானைக்குள்ளே குழவி போன மாதிரி கட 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 கடான்னு பேசிக்கிட்டே இருக்கும், பார்த்துருக்கிறீங்களா? அப்படியே பெரியாருக்கு பயங்கரமாக முட்டு கொடுக்கணும். Periyar பேத்தி ஆ ஊ Periyar அதை பண்ணி கிழிச்சார் இதை பண்ணி கிழிச்சார்னு சும்மா கேப் இல்லாமல் அப்படியே ஃப்ளோவாக போகும். அந்த ஃப்ளோவை டக்குன்னு பிடிச்சி நிறுத்தி என்னதான் அந்த பிள்ளை சொல்லுது அப்படின்னு கேட்டாங்க. இது எல்லாமே பொய்யா சொல்லி வச்சிருக்குது அப்படின்னு நம்ம ஆளுங்களும், பாப்பா பாப்பா நீ பேசுனது எல்லாமே பொய் பாப்பா, நீ சொல்கிற மாதிரி Periyar ஒன்றும் புடுங்கலை, அந்த ஆள் ஒரு தற்குறி அப்படின்னு சொல்லிட்டாங்க. மதுரைக்க மதுரைக்கார பாப்பாவுடைய ஒரு ஃபாலோயர் ஃபோன் பண்ணி, என்னம்மா நீ இப்படி வந்து Periyar பற்றி பொய்யா சொல்லினுக்கிறே, திருக்குறள் யார் மாநாடு போட்டதுன்னா அது வந்து பெரியார்னு சொல்கிற, அதுக்கு முன்னாடி ஆள் இருக்குது, நீ என்னம்மா இப்படி பேசுகிற அப்படின்னு கேட்க,
அறிவு கெட்ட தற்கொலை போனே, உனக்கு அறிவு இருக்கா இல்லையாடா? லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, லூசு போனே. இல்லை என்னைய வந்துட்டு ஃப்ராடு கார்டு பண்ணுன்ற லூசு நீ தற்கொலை நீ இல்லை சொல்லு.
டேய் அதுக்கு முன்னால் போட்டதெல்லாம் ஒரு சின்ன கூட்டம்டா, அது மாநாடு இல்லை, ஏன்டா வெண்டைக்காய் மண்டையா சுண்டைக்காய் மண்டையான்னு சொல்லி கெட்ட கெட்ட வார்த்தையில் பச்சை பச்சையாக காதலை கேட்க முடியாத வார்த்தை. அதாவது ஒரு பெண் இந்த அளவுக்கு பேசுவாங்களா அப்படிங்கிற அளவுக்கு வச்சு அடிச்சு விட்டுருக்குது. சும்மா கெட்ட வார்த்தையில் அது பிறந்து வளர்ந்துருக்கிற பொண்ணால் மட்டும்தான் அப்படி பேச முடியும், அந்த அளவுக்கு பேசி வச்சிருக்குது. அந்த ஆடியோவை அந்த மனுஷன் தாங்க முடியாமல் வெளியே விட்டார் போல, அந்த திட்டு வாங்கினவர் வெளியே விட்டார் போல, இந்த நாய் என்ன வெறி பஜாரி ஆட்டுங்குது அப்படின்னு வெளியே விட்டார். அதை நம்ம ஆளுங்க எடுத்து பரப்பி விட்டாங்க அந்த வீடியோவை. இப்போ அதெல்லாம் கூட பிரச்சனை இல்லைங்க, அந்த பிள்ளை தற்குறி தான், அதை கண்டுபிடிச்சி கேட்டாங்க, நீ என்னம்மா இப்படி தப்பு தப்பாக உளறிட்டுக்கிற ராமசாமி பற்றின்னு. அது திட்டி பிடிச்சி சரி விடு, யாராக இருந்தாலும் நீ பேசுனது பொய் அப்படின்னா கோபம் வரும். ஏன்னா பொய்யை மறைக்க கோவப்பட்டு தானுங்க ஆகணும். அதனால் அந்த பொண்ணு திட்டி தீத்துருச்சு. அதை அப்படியே விட்டுருவோம் போயிட்டு போகுதுன்னு. ஆனால் அதுக்கு ஜால்ரா போட இந்த சொரியார்வாதிங்களேருந்து சில தருதலைங்க உள்ளே வந்துருக்குதுங்க. அதாங்க அந்த கேரளா சேச்சி, பெண்ணுக்கு பெண் பாதுகாப்போம், சப்போர்ட் பண்ணுறாங்களா சப்போர்ட். அந்த இளவெடுத்து நான் என்ன சொல்லுதுன்னா,
அந்த ஏஐ டெக்னாலஜியை வச்சு எங்க ஸ்ரீமதி தோழர் கரெக்டாக பேசினதை எவ்வளவு தப்பா மாத்தி வச்சிருக்காங்க பாத்தீங்களா?
அந்த மதுரகார பீப்பா பேசுனதெல்லாம் ஏஐ, அதை இந்த seeman தம்பிங்களும் ஜங்கிங்களும் பரப்பிட்டு இருக்கிறாங்க, அது அப்படி பேசவே இல்லை, அது ஏஐ தான் அப்படின்னு சொல்லுது. அட கேரளா சேச்சி, ஊருக்கே தெரியும் அந்த ஓட்ட வாயில கெட்ட கெட்ட வார்த்தை பேசிட்டு பேசி இந்த லோடு ஸ்பீக்கருன்னு. நீ வந்து முட்டு கொடுக்குற பத்தியா, அது ஏஐ இல்லைம்மா, அந்த பிள்ளையோட வாய் வாய் வாயில் வந்த வார்த்தை அத்தனையும் புரியுதா? ஏன்னா உங்களுக்கு தான் சாதாரணமாச்சே கெட்ட வார்த்தை பேசுறது, அப்புறம் பெண்களை பற்றி கொச்சையாக பேசுறது, ஒரு ஆணை பற்றி கொச்சையாக பேசுறது. ஏன்னா உங்கள் மேலே ஒரு கருத்து வச்சுட்டா அந்த கருத்துக்கு பதில் வராது. கருமாந்திரம் முடிச்சவங்களே இப்படி தான் கெட்ட கெட்ட வார்த்தையை வாந்தி எடுத்து வைக்கிறீங்க, அது பச்சை பச்சையாக பேசுகிறீங்க. இதுதான் இந்த திராவிடம் கற்றுக் கொடுத்தது, வேற ஒரு மயிரும் கற்றுக் கொடுக்கல. ஒழுக்குன்னா ஒன்றும் இல்லதுங்கிட்ட ஒரு மயிரும் மண்ணங்கட்டியும் இல்லை, வார்த்தையை தவிர வேறு எதுவுமே இல்லை, கெட்ட வார்த்தை தான். அது ஆதி காலத்துலேருந்தே. ஏங்க அப்படி இல்லாமையா பாவாடை நாடாவை அவுத்து பாவாடை தூக்கினால் திராவிட நாடு தெரியும்னு சொல்லியிருப்பாங்க. ஆ இதெல்லாம் வந்து எவ்வளோ பெரிய கேவலமான விஷயம். அப்புறம் அதுங்களோட தொண்டர் தொண்டர்கள்லாம் அப்புறம் இந்த லட்சணம் மேல தான் இருப்பாங்க. அதுலேயும் அண்ணன் மகிழன் அவர்கள் நெற்றிக்கண் திருப்பினும் குற்றம் குற்றமே.
அந்த நெற்றிக்கண் சேனல்ல ஒரு தம்பி உட்கார்ந்துட்டு ஸ்ரீமதி தோழரை பேசியிருக்காங்க.
இந்த லோடு ஸ்பீக்கர் பற்றி ஏப்பா அப்படி ஒரு பொண்ணு இப்படிலாம் பேசலாமா, இப்படிலாம் வந்து பேசக்கூடாது அப்படின்ற மாரி தான் சொல்லியிருந்தார். அதுக்கு இந்த கேரளா சேச்சி வந்து அண்ணனுக்கு அறிவுரை சொல்லுதான். அட நாயே, உனக்கே நிறைய அறிவுரை சொல்ல வேண்டியது இருக்குது. ஒரு பொண்ணாக பிறந்துக்கிட்டு கொஞ்சம் கூட மரியாதை இல்லாமல் ஒரு தலைவராகட்டும் ஒரு தனி மனிதராகட்டும் நீங்கள் வந்து இறங்கி அட்டாக் பண்ணுறீங்க கேவலமான வார்த்தையில். உங்களுக்கு தான் நாங்கள் அட்வைஸ் கொடுக்கணும், நீ வந்து எங்களுக்கு அட்வைஸ் கொடுக்காத. நாயை காசு கொடுத்தாங்களா வாங்கி கூவணுமா அப்படியே போயிடணும். இந்த மதுரைக்கார பீப்பா தப்பாலாம் பேசலை, இந்த லோடு ஸ்பீக்கர் தப்பாலாம் பேசலை, ஏஐ மூலிமா அப்படி மாற்றி அதை வெளியே விட்டுட்டாங்க அந்த வாய்ஸை அப்படின்னு சொல்லு, அது வரல சொல்லு, அதோட நின்னுக்கா. ஆனால் நாம் தமிழ் கட்சிக்காரங்களாம் பற்றி நீ பேசவே பேசாத. நீங்களாம் மனித ஜென்மமே இல்லை, நீங்களாம் ஒரு வேற்றுக்கிரகவாசிங்க, நீங்களாம் வந்து எங்களுக்கு அட்வைஸ் பண்ணாத. அப்போ கூட அண்ணன் மகிழன் அவர்கள் பொறுமையாக நிதானமாக தான் சொன்னார். ஒரு கருத்து வச்ச கருத்தாக மோதணும், வார்த்தையை வந்து விடக்கூடாது, இதெல்லாம் தப்பு, அது தனி மனிதர் தாக்குதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு தான் சொன்னார். அந்த பிள்ளைக்கு புத்திமதி தான் சொன்னாங்க. அந்த நாய்க்கு புத்திமதியை சொல்லக்கூடாது. அது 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 தெண்டத்து மேலே தெண்டம், எல்லாத்தையுமே உளறிட்டு தெரியும். படிச்சிருக்கிறாங்க, நிறைய பேருக்கு அறிவு இருக்குதுன்றதே இந்த நாய்க்கு தெரியாமல் கண்டமேனிக்கு திட்டி வச்சுட்டு போயிட்டு ஏஐ டெக்னாலஜி மூலியமாக மாற்றிட்டாங்களாம். அட கூறுகட்டம் ஏதாவது சொல்லிவிடுவேன். சரி விடு, நீ சொல்கிறதுலையே நானும் வாரேன். இந்த பொண்ணு, அதாவது லோடு ஸ்பீக்கர் பேசின கெட்ட வார்த்தை எல்லாமே ஏஐ டெக்னாலஜி மூலியமாக வந்ததுன்னா, அப்போ எங்கள் அண்ணன் seeman பேசுனது அது மட்டும் உண்மையா? அது ஏஐ டெக்னாலஜியில் வரலையா? இலே கோமாளிக்கு பிறந்தைய கொக்கு.
ஏண்டா உங்க எதிர்வினையே செய்வினை தானா? செயல்பாட்டு வினையே கிடையாதா? கருத்து பேசினா திருப்பி கருத்தை பேசணும். அவதூறையும் அவச்சொற்களையும் வாய்க்கு வந்தபடி கண்டமேனிக்கு பேசுறீங்க.
அமைதியாக போ, ஏதாவது கேட்டுற போகிறோம் நாங்கள். இது பைத்தியம் மட்டும் இந்த உளறிட்டு இருக்கிற பண்ணாடை. இப்படிலாம் வாய் வந்ததெல்லாம் பேசக்கூடாது. அப்புறம் உண்மையிலுமே உனக்கு சூனியம் வச்சுருவோம். மீண்டும் ஒரு காணொலி சந்திப்போம்.